ஒரு நீண்ட இடைவேளைக்கு பிறகு மறுபடியுமாக உங்களை சந்திப்பது எனக்கு பெரும் மகிழ்ச்சி. நாம் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் காலத்தின் அந்த ஒரு விடுமுறையிலே நாம் இருந்தோம். நாம் தொடர்ந்து நாம் சிந்தித்து கொண்டு வருகின்ற உயிர்த்தெழுதலை குறித்து நாம் தொடர்ந்து நாம் சிந்தித்து சிந்திக்க போகிறோம். இந்த ஒன்றரை மாதங்கள் பலர் எனக்கு கேட்டிருந்தீர்கள், ஏன் காணொலி ஒளிபரப்பவில்லை என்று. அது குறிப்பாக இந்த கிறிஸ்துமஸ் காலத்திலே நாம் உயிர்த்தெழுதலை குறித்து சிந்திப்பது எப்படியாக இருக்கும் என்பதற்காக இந்த ஒன்றரை மாதம் இடைவெளி விட்டு நாம் இதை துவங்க இருக்கிறோம். நாம் கடந்த மாதத்திலே விட்ட அந்த ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரத்திலிருந்து யார் யாரெல்லாம் சாட்சியாக உயிர்த்தெழுதல் சாட்சியாக இருந்தார்கள் என்பதை குறித்து நாம் சிந்தித்து வந்தோம். கடைசியாக இந்த இடத்திலே நாம் பார்க்கும்போது ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரத்திலே அங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் குடி குறிப்பின்ற ஒரு காரியம், ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை பாருங்கள். எல்லோருக்கும் பின்பு அகால பிறவி போன்ற எனக்கும் தரிசனமானார். இந்த காரியம் ஆங்கில வேதாகமத்திலே it is abnormally born or abortive. எப்படியாக அவர் குறிப்பிடுகின்றார்? நான் பிறக்க கூடாதவனாய் இருந்தேன் அல்லது I am abnormal in its time என்பதாக இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் நாம் குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். இதே போன்ற காரியங்கள் நாம் பழைய ஏற்பாடுகளிலே நாம் காண முடியும். குறிப்பாக நீங்கள் எரேமியாவின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரத்தை நாம் பார்ப்பேமேயானால் அங்கே இந்த தீர்க்கதரிசி குறிப்பிடுகின்ற காரியம், அவருடைய ஊழியம் எவ்வளவு ஒரு கடுமையான ஊழியம், கடவுளை குறித்து காரியங்களை மிகவும் தெளிவாகவும் he preached boldly about the God's word, God judgment குறித்து அங்கே எரேமியா பேசிக்கொண்டே வருகிறார். அதனாலே அவர்களுக்கு ஏற்பட்ட துன்பங்களை எல்லாம் இந்த இடத்திலே விவரிக்கின்றதை நாம் பார்க்கிறோம். குறிப்பாக ஏழாம் வசனம் தொடங்கி எட்டாம் வசனத்தில் நாம் பார்க்கும்போது அந்த இடத்திலே குறிப்பிடுகிறார், நான் கூறின கர்த்தருடைய வார்த்தை நாள்தோறும் எனக்கு நிந்தையும் பரிகாசமுமாய் ஆயிற்று என்ற காரியத்தை அங்கே குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்லாமல் அடுத்த வசனத்தை பாருங்கள், ஒன்பதாம் வசனம் கடைசி பாகத்திலே, இதையெல்லாம் கேட்டு சகித்து நான் இளைத்து போனேன், எனக்கு பொறுக்க கூடாமல் போயிற்று என்பதாக குறிப்பிடுகிறார். அடுத்த வசனத்தை நாம் பார்க்கும்போது, பத்தாம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, எப்படியாக என்னுடைய சமாதானமாய் இருந்த அனைவரும் நான் தவறி விழும்படிக்கு காத்திருந்து ஒருவேளை இணங்குவான், அப்பொழுது அவனை மேற்கொண்டு அவனில் குரோதம் தீர்த்து கொள்வோம் என்கின்றார்கள்.
அவர் செய்கின்ற ஊழியத்தினால் அவருக்கு ஏற்பட்ட துன்பங்களை இங்கே அவர் விவரிக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் பதினோராம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, கர்த்தரே பயங்கரமான பராக்கிரம் பராக்கிரமசாலி என்னோடே இருக்கிறார், ஆகையால் என்னை துன்பப்படுத்தவர்கள் மேற்கொள்ளாமல் இடறுவார்கள் என்பதாக அந்த இடத்திலே குறிப்பிட்ட. அடுத்த வசனத்தை பாருங்கள். பன்னிரெண்டாம் வசனத்தில் பாருங்கள். அவர் எப்படியாக எரேமியா தீர்க்கதரிசியை அவர் தாங்கிக் கொள்கின்ற காரியத்தை அங்கே பார்க்கிறார். தேவனை புகழ்கின்றார். பதினோராம் பதிமூன்றாம் வசனத்தில் கர்த்தரை பாடுங்கள், கர்த்தரை துதியுங்கள், இப்படியாக அவர் சொல்கின்ற காரியத்தை நாம் பார்க்கிறோம். ஒரு தீர்க்கதரிசி, ஒரு அப்போஸ்தலர், அவர்களுக்குள்ளாக ஏற்படுகின்ற மாற்றங்கள், அவர்கள் ஏதோ தீர்க்கதரிசி யாய் இருக்கிறதினாலே அவர்களுக்கு துன்பங்கள் நேரிடாது என்பது பொருள் இல்லை. நீங்கள் அப்படியே பதினான்காம் வசனத்தை பாருங்கள். நான் பிறந்த நாள் சபிக்கப்படுவதாக. இப்படி அங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் நான் பிறவாமல் இருந்திருக்க வேண்டிய மனிதன் என்பதாக குறிப்பிடுகின்றாரோ அதே காரியத்தை இங்கே குறிப்பிடுகின்றார். See, the apostles, the prophets all face the depression. இந்த ஒரு காரியத்தை நான் இங்கே உங்களிடம் வலியுறுத்த விரும்புகிறேன். They faced the depression. Not only uh, நாம் ஒரு ஒரு மனிதர்களாகி இருக்கின்ற நாம் இது போன்ற காரியங்களை மட்டும் மேற்கொள்வதில்லை. ஆனால் தீர்க்கதரிசிகள், அப்போஸ்தலர்கள் இவர்களும் எப்படியாக பல காரியங்களிலே அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். பின்பு நாம் அந்த அதிகாரத்தை நாம் முடிக்கும் போது பாருங்கள், அவர் சொல்கின்ற காரியம், என் தாயார் எனக்கு பிரேத குழியும் நான் என்றைக்கும் பிரசவியாத இருக்கிறது கர்ப்பத்திலே நான் கொலை செய்யப்படாமல் போனதென்ன என்ற ஒரு கேள்வியை இந்த இடத்திலே வைக்கிறார். இந்த ஊழியத்தை நான் செய்வதை விட நான் பிறவாமல் இருப்பதற்கு நலம் என்பதாக ஒரு தீர்க்கதரிசி இந்த இடத்திலே குறிப்பிடுவதை நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்லாமல் யோபுவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்தை நாம் பார்க்கும்போது அந்த இடத்திலே எப்படி யோபு நான் பிறந்த நாளை சபிக்கிறார் என்றவற்றையும் நான் பார்க்கிறோம். குறிப்பாக அந்த மூன்றாம் வசனத்தை பாருங்கள். நான் பிறந்த நாளும் ஒரு ஆண் பிள்ளை உற்பத்தியாயிருந்து சொல்லப்பட்ட ராத்திரியும் அழிவதாக என்பதாக அதை தொடர்ந்து ஒன்பது பத்து முடிய அவர் தன்னுடைய பிறந்த நாளை சபித்த ஒரு மனிதனாக யோபு இங்கே காண்கிறார். அது மட்டுமல்லாமல் பதினோராம் வசனம், அங்கே ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அந்த கேள்வியை நான் படிக்கிறேன். நான் கர்ப்பத்தில்தானே அழியாமலும் கர்ப்பத்திலிருந்து புறப்படுகிற போதே சாகாமலும் போனதென்ன? இங்கே எப்படி எரேமியா தீர்க்கதரிசி ஒரு கேள்வியை முன்வைத்தாரோ, யோபுவும் அதே கேள்வியை இந்த இடத்திலே முன்வைக்கிறதையும் நாம் பார்க்கிறோம். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரத்திலே அதற்கு பதில் அப்போஸ்தலனாகிய பவுல் கொடுக்கிறார். அவர் பிறந்த காரியம், நான் ஒருவேளை நான் இயேசு கிறிஸ்துவுக்கு பின்பாக அவர் இருக்கும் போது நான் அவரை காணவில்லை, ஆனால் இயேசு கிறிஸ்து அவரை தெரிந்தெடுத்துக் கொண்டார். எதற்காக தெரிந்தெடுத்துக் கொண்டார்? நீங்கள் அந்த வசனத்தை பின்பு பாருங்கள். பத்தாம் வசனத்தை நாம் படிக்கிறேன். ஆகிலும் நான் இருக்கிற தேவ கிருபையினாலே இருக்கிறேன். I live because of his grace. அவர் எனக்கு அருளிய கிருபை விருதாவாய் இருக்கவில்லை என்ற ஒரு காரியத்தையும் அவர் கொடுக்கிறார். இவர்கள் தீர்க்கதரிசிகள், அப்போஸ்தலர்கள் இப்படிப்பட்டதான ஊழியத்தை செய்தார்கள். அவர்கள் என்ன பிரசங்கித்தார்கள்? உயிர்த்தெழுதலை பிரசங்கித்தார்கள். இன்றைக்கு நாம் எதை பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறோம்? இப்படிப்பட்ட நம் மீது அன்பும் இரக்கமும் உடைய தேவனிடத்தை நாம் பெற்றுக்கொள்கின்ற காரியம் பல. ஆனால் நாம் செய்து கொண்டிருக்கின்ற காரியம் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அடுத்த வசனத்தை பாருங்கள். ஆகிலும் நான் அல்ல, என்னுடனே இருக்கிற தேவ கிருபையே அப்படி செய்தது. என்ன செய்தது? இவர்கள் அனைவரும் அப்போஸ்தலர்கள் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை குறித்து விசுவாசித்து அதை அவர்களுக்கு பிரசங்கித்தார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். ஆக இப்படி பல சாட்சிகள் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை இவ்வளவு அவமானங்களோடு, இவ்வளவு நிந்தனை நிந்தைகளோடு, இவ்வளவு அவர்கள் வாழ்விலே ஏற்பட்ட அத்தனை காரியங்களும், நாம் இன்றைக்கு ஒரு ஒரு டிப்ரெஷன், மூட் ஸ்விங்ஸ், இதெல்லாம் இன்றைய தலைமுறைகள் நாம் பெரிதாக பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அன்றைக்கு வாழ்ந்த தீர்க்கதரிசிகளுக்கும் அப்போஸ்தலர்களுக்கும் இது போன்ற அவர்கள் வாழ்விலே ஏற்பட்ட துன்பங்கள் பல. எரேமியா போன்ற is a major prophet, அவர்களுக்கு எப்படியாக நடந்த காரியங்களை நாம் பார்க்கிறோம். ஆனாலும் தேவனை விசுவாசித்து இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை அவர்கள் நம்பினார்கள். அந்த கிருபை அவர்கள் உயிர்த்தெழுதலை பிரசங்கித்து வைத்தது. ஆகவே இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் உங்களை எப்படிப்பட்ட மனிதனாக மாற்றுகிறது, எப்படிப்பட்ட காரியங்களை உங்களை செய்ய வைக்கிறது என்பதுதான் கேள்வி. அடுத்த வாரம் உயிர்த்தெழுதலை குறித்து இன்னும் அதிகமாக சிந்திக்கலாம். அதற்காக ஜெபியுங்கள். கர்த்தர் உங்கள் ஜெபங்களை அங்கீகரிப்பாராக. ஆமீன். ஜெபம். அன்பு மகா இரக்கம் நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளையை எங்களுக்காய் கொடுத்தீரே, அதற்காக நன்றி தகப்பனே. இதோ சுவாமி, இந்த புதிய வருடத்திலே சுவாமி உம்முடைய வார்த்தையை சுவாமி எங்களுக்கு கொடுத்தீரே, அதற்காக நன்றி தகப்பனே. கர்த்தாவே, இதோ உம்முடைய உயிர்த்தெழுதலை நாங்கள் மென்மேலும் நாங்கள் அதில் தியானிக்கவும், அந்த உயிர்த்தெழுதலின் அந்த கிருபையின் வரத்தை நாங்கள் மென்மேலும் சுவாமி நாங்கள் விருதாய் எண்ணாமல் அதை நாங்கள் எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதை கர்த்தாவே நீர் எங்களோடு கர்த்தாவே நீ பேசும், நீ சுவாமி வழிநடத்தும். சித்தமே ஜெபமாக மாறட்டும். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஸ்தோத்திரம்.